ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோங்க. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எனக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அஞ்சு மணிலேருந்து தான் வீடியோ எடுத்தேன். என் பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கு இல்லையா, அந்த டைம்லேருந்து வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் பசங்களை ஸ்கூல் அனுப்புறதுக்கு. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலேயே வந்து கிச்சனுக்குள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து சுடு தண்ணி தான் வச்சேன். அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன ரெடி பண்ணியிருந்தேன்னா, இட்லியும் கடலைக்கறியும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது என்ன இட்லினா, பார்லி மாவு வச்சு இட்லி தோசை மாவு அரைப்பேங்க. நார்மலாக நம்ம அரிசி, உளுந்து, வெந்தயம் போட்டு ஊற வைப்போம். ஸோ நான் ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு பார்லி, அரை கப்பு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இந்த மெஷர்மெண்ட்டில் தான் எல்லா மில்லட்டுமே போடுவேன். நம்ம ஊர் சைடு எப்படி நம்ம அதிகமாக சிறுதானியங்கள் யூஸ் பண்ணுறோம்ல, கேழ்வரகு, திணை, கம்பு, சாமை, வரகு, குதிரைவாலி, அதே மாதிரி அந்த பார்லியும், அதாவது அந்த சிறுதானியத்தில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதே மாதிரி பார்லிலையுமே இருக்கான். இந்த பார்லியை பற்றி எனக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது நம்ம ஊரில் இருக்கிற வரைக்கும். இங்கே ப்ரூனை வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த பார்லியை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக ட்ரை பண்ணேன். இட்லி தோசை மாவுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணலான்னு. ஏன்னா அதுவும் ஒரு வகையான தானியம் தானே அப்படின்ட்டு. ஏன்னா யூரோப் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த பார்லியில் ப்ரெட்டு பண்ணுவாங்க, கேக் பண்ணுவாங்க, குக்கீஸ், பிஸ்கட் எல்லாமே பண்ணுவாங்க. நான் அயர்லாண்டில் இருக்கும்போது அங்கே வாங்கி சாப்பிட்ருக்கேன், அப்போ வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அங்கே இருக்கும்போது வீடு பார்க்குறதுக்காக ஒரு சில ஏரியாக்களுக்கெல்லாம் போனோம் காரில். அப்போ எங்களை கூட்டிகிட்டு போனால் அங்கே லோக்கல் ஐரிஷ் மேடம் ஒருத்தவங்க கிட்ட கேட்டோம். போகிற வழியில் நெல் மாதிரியே வ விவசாயம் பண்ணியிருந்தாங்க ஃபுல்லாக நிறைய ஏக்கரில். அப்போ நானே என் ஹஸ்பண்டும் கேட்டோம், இது என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க எங்களை நிப்பாட்டி அந்த ஃபார்முக்கே கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க, இது வந்து பார்லி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் எனக்கு தெரியும், பார்லி வந்து இந்த நாட்டில் வந்து அதிகமாக விளையும், இதில் தான் நிறைய அங்கே வந்து பண்ணுவாங்க, இதில் மாவெல்லாம் அரைச்சி நாங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்குவோன்னு சொல்லிட்டு. அவ்வளோ அங்கே விளையும். அதாவது குளிர் நாடுகளில் தான் அதிகமாக விளையும் போல். பட் நம்ம ஊரில் அது விளைய வைக்கிறாங்களா என்னென்னு தெரியல. அப்போ அப்போ அவங்களும் சொன்னாங்க, இல்லை நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நாங்கள் அதிகமாக இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யோசித்தேன், இப்படி ஒரு பார்லி வந்து நம்ம படிச்சிருக்கோம் பாட புத்தகத்துலலாம், நைன்த்து டென்த்து சயின்ஸ்லலாம் வரும் பார்லிலாம். பட் பார்த்ததே கிடையாது. அன்றைக்கி தான் நான் நேரில் வந்துட்டு அவங்க சொல்லி அந்த இதை வந்து பார்த்தேன். பட் ஒயிட்டாக இருக்கும் அப்படின்றது எனக்கு இங்கே ப்ரூனை வந்து தான் தெரியும். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து ப்ரூனையில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடச்சோன்னா அதை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். சரி இட்லி தோசை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பர்ஃபெக்டாக வந்தது. அதிலேருந்து நான் எப்போவுமே வாங்கிடுவேன். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த பார்லி வேக வச்சு சாப்பிட்லாம். வேக வச்ச தண்ணி இல்லைன்னா சூப்பு மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா பார்லியமும் பாசிப்பருப்பையும் வேக வச்சு கஞ்சி மாதிரி பண்ணி கூட சாப்பிட்லாமா.
இட்லி ஊற்றி வச்சுட்டு கடலைக்கறி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கடலைக்கறிக்கு வந்து முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே தேங்காய் தான். தக்காளி வந்து வீட்டில் ஒன்றே ஒன்று தான் இருந்தது, அதுவும் கொஞ்சம் காயாக இருந்தது. சரி இருக்கிறத வச்சு எப்படியாவது அன்றைக்கி சமைச்சிக்கலாம், நாளைக்கு போய் க தக்காளி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணேன். இந்த கடலைக்கறி மதியத்துக்கும் சேர்த்து வச்சுட்டேன் ஒரு வேளையாக, ஏன்னா தக்காளி இல்லைல்ல, வேறு குழம்பு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. கடலைக்கு வந்து வீட்டில் இருந்த கடலை ஒரு மூணு வகையான கடலை இருந்தது. கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, அப்புறம் காராமணி பயிறு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அப்புறம் நான் தேங்காய்லாம் அரைச்சி இது பண்ணுற கேப்பில் அது இட்லியும் வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குங்க அந்த இட்லி, இந்த தோசை மாதிரி சூப்பராக ரொம்ப சாஃப்டாக வரும். அப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு முகிலுக்கு வந்து அந்த பாஸ்தாவை வந்து சும்மா உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்து விட்டா அவன் சாப்பிடுவான், அவனுக்கு அந்த மாதிரி பிடிக்கும். அதனால் அதை வந்து ஒரு அடுப்பில் வந்து வேக வச்சுட்டேன். இப்போ வாங்க கடலைக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு மெத்தடில் பண்ணலாம் இந்த கடலைக்கறியை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாமே தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வதக்கி அரைச்சிட்டும் பண்ணலாம். இல்லைன்னா அந்த மாதிரி பண்ணாமல் டைரெக்டாகவே குக்கரில் போட்டு இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ காலையில் வந்து நமக்கு எவ்வளோ சீக்கிரம் சமைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சமைக்கணும்னு தான் நம்ம பார்ப்போம். அதனால நான் இந்த மெத்தடே வந்து பண்ணிட்டேன். அந்த மாதிரி வதக்கி அரைச்சிட்டு இருந்தோம்னா டைம் எடுக்கும். அதனால தான் இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை வதக்கி விட்டுட்டு அந்த ஒரு தக்காளியவும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் மசாலா மிளகாய் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் மல்லிப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்குறனால மிளகாய் பொடி கொஞ்சம் காரம் தான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா தேங்காய் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்குமா, அதுக்காக. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த பிரியாணி மசாலா நானே வீட்டில் வந்து எல்லா ஸ்பைசஸும் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிருவாங்க. நம்ம பிரியாணிக்கு என்னென்னலாம் சேர்க்குறோம்ல அந்த ஸ்பைசஸ் அது எல்லாமே ஒவ்வொரு பாக்கெட் வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து நானே வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிருவேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும் கடையில் வாங்குகிற பிரியாணி மசாலாவை விட. அப்புறம் தேங்காய் நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டேன். இந்த தேங்காவோட நான் என்னென்ன போட்டேன்னா ஒரு மூணு பல் பூண்டு, அரை துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் சீரகம் சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்ச கடலையை வந்து சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு விசில் வச்சாலே போதுங்க, கடலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிரும். இது டக்குன்னு பண்ணிடலாம், சிம்பிளாக முடிஞ்சிடும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இது கூட ஏதாவது நம்ம காய்கறி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸு இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அது நல்லா வெஜிடபிள்லாம் போட்டு குருமா மாதிரி வந்துடும். காலிஃப்ளவர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமா ஃபைனலாக புதினா கொத்தமல்லி இருந்தால் எது வேணாலும் சேர்த்துக்கிற வேண்டியதான். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அந்த புதினா நம்ம வீட்டில் வளர்த்து வச்சுருக்கோமா அதுதான் கை கொடுக்குது இந்த மாதிரி நேரத்துலலாம். அதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். மூடி போட்டுட்டு விசில் வச்சிட வேண்டியதான். ஒரு நாலு விசில் கரெக்டாக இருக்கும்.
ப்ரெஷர் அதுவாகவே ரிமூவ் ஆகிற மாதிரி வச்சிட்டோம்னா சூப்பராக கடலைக்கறி வந்து ரெடி ஆயிரும். இது இட்லி தே தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, கறி குழம்பு மாதிரியே. அன்றைக்கி எல்லாருமே நாங்கள் விரும்பி சாப்பிட்டோம். என் பசங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் எப்படியாச்சும் ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு இட்லியாவது ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு பார்ப்பேன். ஆனால் ஒரு இட்லி சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா காலையில் ஆறு மணிக்கு கிளப்பி அந்த டைமில் பசிக்கவும் செய்யாது பசங்களுக்கு, வேறு வழி இல்லை. ஆனால் ஸ்கூலுக்கு போனால் அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால எப்படியாச்சும் ஒரு இட்லியவாவது வாயில் திணிச்சு விட்றணுன்ட்டு பார்ப்பேன். முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு போவானுங்க. முகிலுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு அந்த பாஸ்தா வேக போட்டேன். ஆதவ் வந்து பேன் கேக் கேட்டிருந்தான். கோதுமை மாவு கொஞ்சம், ஒரு முட்டை, கொஞ்சம் உப்பு, நாட்டு சர்க்கரை, தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல குட்டி குட்டி அப்படியே பேன் கேக் மாதிரி சுட்டு கொடுத்தோன்னா அவன் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதையே எண்ணெயில் போட்டோன்னா போண்டா மாதிரி ஆயிரும். ஸோ எண்ணெய் கம்மியாக இருந்தது, அதனால் நான் தோசைக்கல்லில் தான் வந்து குட்டி குட்டியாக பேன் கேக் மாதிரி போட்டு கொடுத்தேன். பாஸ்தா வந்து ஆதவுக்கு வந்து சும்மா அப்படி உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டான். அவனுக்கு இந்த தக்காளி எல்லாம் அரைச்சி போட்டு மசாலாலாம் போட்டு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணால் தான் பிடிக்கும். அதனால் அவனுக்கு இந்த மாதிரி பேன் கேக்கே ரெடி பண்ணிட்டேன். தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே குட்டி குட்டியாக ஊற்றிட வேண்டியதான். நெய் ஊற்றி பண்ணாலும் இன்னுமே நல்லாயிருக்கும். நெய் இல்லாதனால இந்த எண்ணெயை ஊற்றி அப்படியே வந்து சுட்டு எடுத்தாச்சு. ஒரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நம்ம ஊர்லலாம் பசங்களுக்கு இப்போ எக்ஸாம் முடிஞ்சு ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாங்க, அங்கே ப்ரூனைலலாம் லீவ் கிடையாதா, இப்போ பசங்களுக்கு எக்ஸாம்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இங்கே ப்ரூனை நாட்டில் வந்து ஸ்கூல் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இயர் எண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலே வந்து எண்ட் ஆகும். எப்போனா டிசம்பரில் டிசம்பரில் தான் ஃபைனல் எக்ஸாம் எல்லாமே முடிஞ்சுட்டு நவம்பர்லேயே முடிஞ்சிடும். நவம்பர் லாஸ்ட்டோடயே முடிஞ்சிடும். டிசம்பர் அந்த ஒன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லீவ் விட்ருவாங்க. நெக்ஸ்ட்டு ஜனவரியிலேருந்து நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ அதை வந்து கே த்ரீ படிக்கிறானா, ஸோ இந்த டிசம்பரோட முடிஞ்சிருச்சுன்னா நெக்ஸ்ட்டு ஜனவரியில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிடுவான். ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி தான் இடையில வந்து எக்ஸாம் வைப்பாங்க. இப்போ கூட மிட் இயர் எக்ஸாம்னு சொல்லிட்டு போயிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து லீவ் விடுவாங்களா என்னென்னு தெரியல. ஆனால் ஃபைனல் லீவுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரில் தான். ஸோ அப்போ தான் ஒரு மாதம் லீவு கிடைக்கும். அப்போ தான் நம்ம ஊருக்கு போகிறது இல்லைன்னா எங்கேயாவது வெக்கேஷன் போகிறதுனா பிளான் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரூனை நாட்டில் இந்த மாதிரி தான். நம்ம ஊர் மாதிரி இந்த சம்மர் டைம்லலாம் விட மாட்டாங்க. ஸோ பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். முகிலுக்கு வந்து அந்த பாஸ்தாவும் கொஞ்சம் டேட்ஸும் வச்சேன். ஆதவுக்கு வந்து அந்த பேன் கேக்கும் கொஞ்சம் டேட்ஸ் வச்சு தண்ணி ஃப்ளாஸ்கெல்லாம் ஊற்றி எடுத்து வச்சுட்டு அப்புறம் பசங்களை கிளப்ப ஆரம்பிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டான் முகில் தான் எப்போவுமே ஃபஸ்ட்டாக எந்திரிப்பாங்க. ஆறு மணிலேருந்து எழுப்ப ஆரம்பிச்சிருவேன், எந்திரிங்கடா எந்திரிங்கடான்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து ஒரு ஆறே கால்குள்ளே வந்து எந்திரிப்பானுங்க. சில டைம் ஆறரை கூட ஆயிரும். அதுக்கப்புறமா போய் மேல் தான் குளிக்க வைக்கிறது. டெய்லி தலை குளிக்க வைக்க முடியாது, இல்லைன்னா சளி பிடிக்குது காலையிலேயே தலை குளிக்க வச்சோன்னா. மேல் குளிப்பாட்டி அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டு சாப்பாடு காலையில் அப்புறம் செஞ்சு வச்சுருந்ததை எடுத்து ஊட்டி விட்டுட்டு அவங்கள ஸ்கூல் அனுப்புனதுக்கப்புறம் தான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிம்மதியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் அப்படியே கடை கடைன்னு அவ்வளோ வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா நமக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா அவங்களாவே குளிச்சுக்கிருவாங்க, அவங்களாவே ட்ரெஸ் போட்டுக்குவாங்க, எல்லாம் ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே அவங்களாவே எடுத்து வச்சுக்கிருவாங்க. இன்னும் என் பிள்ளைங்க கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க தான். ஆதவ் பரவாயில்ல, இப்போ அவனாவே குளிக்க தனியாகவே விட்டுறது, நீனே குளிச்சு பழகுடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ட்ரெஸ்ஸுமே அவனாகவே எடுத்து போட்டுக்கிறான். ஓரளவுக்கு கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியுது. அந்த பேண்ட்டை எப்படி கிழிச்சு வச்சுருக்கான் பாருங்களேன். வாங்கி இப்போ டூ மந்த்ஸ் கூட ஆகலை. லாஸ்ட்டாக இப்போ போய் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த கீழே சறுக்கி விளையாடுறேன் சறுக்கி விளையாடுறேன் ஓடி வந்து அப்படியே காலை முட்டியை மடக்கிக்கிட்டு அப்படியே இது பண்ணுறது, விளாட்ற விளாட்றேன்னு சொல்லிட்டு பேண்ட்டை பூரா கிழிச்சு வச்சுட்டான். மூணு பேண்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம் இவனுக்குன்னே, இடுப்பு டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மூணையுமே இந்த மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. இந்த பசங்க ஒரு பொருளும் ஒழுங்காக வச்சுருக்க மாட்டானுங்க. அப்புறம் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி அனுப்பி வச்சுட்டேன். அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மதியம் ஒரு பன்னெண்டு மணி போல் தான் வீடியோ எடுக்க அப்புறம் ஸ்டார்ட் பண்ணேன். கொழுக்கட்டை பண்ணேங்க. ரொம்ப நாளாக எனக்கு இந்த கொழுக்கட்டை சாப்பிடணுன்னு ஆசையாகவே இருந்துச்சு. இந்த கொழுக்கட்டை நான் பண்ணேன்னா என் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னா பச்சரிசி மாவு வச்சும் பண்ணலாம். ரெடிமேடாக பேக்கெட் மாவு வருதுல்ல, அதை வச்சும் பண்ணலாம். நாம் வந்து இந்த இடியப்பம் பண்ணுவோம்ல, அரிசி ஊற வச்சு அரைச்சி பண்ணுறது, அந்த மாதிரி தான் பண்ணேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அந்த பேக்கெட் மாவில் பண்ணுறத விட அவ்வளோ சாஃப்ட் அண்ட் சூப்பராக வருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் காலையில் ஒரு பத்து மணி போல் தான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசியை வந்து ஊற வச்சுருந்தேன். அப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரமே ஊறினாலே போதும். அதுக்கப்புறமா அதை எடுத்து நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடணும், திப்பி திப்பியே இல்லாமல். அதுக்கப்புறமா கருப்பட்டி பாகு காய்ச்சறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கருப்பட்டி எடுத்திருக்கேன். இந்த அடுப்பு எப்படி இருக்குது பாருங்கள். காலையில் அந்த ஆறு மணிக்கு வீடியோவில் காமிச்சிருந்தேன்ல, அப்போ அடுப்பு எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருந்தது. அந்த சமைச்சதில் இவ்வளோ இதாகிடுச்சு. உங்கள்கிட்ட காமிக்கலான்னு தான் நான் வீடியோ ஃபுல்லாக அந்த அடுப்பு ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தேன். திரும்ப அதை க்ளீன் பண்ணணும். கொழுக்கட்டைக்கு தேவையான ரெண்டு கருப்பட்டியை ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை பாகாக காய்ச்சறதுக்கு அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் கொஞ்சம் அடிகனமான பேனாக எடுத்துக்கிறது நல்லது. நம்ம அரைச்ச அந்த பச்சரிசி மாவு பேஸ்ட்டு, தேங்காய் வந்து ரெண்டு டைப்பில் சேர்க்கணும். துருவி கொஞ்சம் சேர்க்கணும், அப்புறம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்க்கணும். அந்த தேங்காயில் அந்த கட் பண்ணிவிட்டு சேர்க்குறோம்ல, அதில் வந்து இந்த பின்னாடி தேங்காயில் இந்த ப்ரௌன் கலரில் இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துகிட்டு சேருங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும் போது நம்ம கொழுக்கட்டை சாப்பிடையில டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக அப்புறம் நான் பாசிப்பருப்பை வந்து கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. அதை வந்து அதையும் சேர்த்துறணும் அந்த பாசிப்பருப்பையும். அப்புறம் ரெண்டு ஏலக்காய் இடித்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் அந்த கேப்லேயே அந்த வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. அடுப்பில் வச்சு காய்ச்சணும் பார்த்தீங்களா அந்த கருப்பட்டி, அது அந்த பாகை எடுத்து சேர்த்துக்கணும். ஸோ இவ்வளோ தான் இவ்வளோ தான் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தண்ணிலாம் எக்ஸ்ட்ராவே சேர்க்க தேவையில்லை. அந்த கருப்பட்டி பாகு தண்ணியே போதும். இந்த வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் மாவு. இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு கிண்ட போகிறோம். அந்த கிண்டுறதுலேயே மாவும் வந்து கொழுக்கட்டை பதத்துக்கு வந்துடும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நெய் இருந்தால் சேர்த்துக்கலாம், இன்னுமே வந்து நெய் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதான். அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்க வேண்டியதுதான். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் மாவு வந்து அடி பிடிக்க தான் செய்யும். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி ஆகிடும். நான் வந்து மாவை மிக்ஸ் பண்ணும்போது வீடியோ எடுக்கலான்னு தான் பார்த்தேன். அந்த டைமில் எங்கள் அப்பா ஃபோன் பண்ணாங்களா, அவங்கக்கிட்ட பேசிட்டு வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வீடியோ எடுக்கிற ஃபோனில் தான் எங்கள் அப்பாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அதனால் அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஃபோன் வச்சதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். இந்த அளவுக்கு நமக்கு மாவு வந்து வெந்து வந்து கிடச்சிருங்க. இந்த வெந்த மாவை சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுலேயே தேங்காய் கருப்பட்டிலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால். அதுக்கப்புறமா நம்ம கொழக்கட்டை மாதிரி பிடிச்சி பிடிச்சி வைக்க வேண்டியதான். கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும், மாவை ஆற விட்டுட்டு பிடிச்சி வைக்கணும். இல்லைன்னா கையில் வந்து தண்ணி தொட்டுவிட்டு அப்படியே பிடிச்சி வைக்க வேண்டியதான். ஸோ நான் கொழக்கட்டை பண்ணிகிட்டு இருக்கும்போதே பசங்க வந்துட்டாங்க. அவங்க வரதுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சிடணும்னு நினச்சேன், சாப்பிடுவாங்களேன்னு சொல்லிட்டு. நான் எவ்வளோ ஹெல்த்தியாக பார்த்து பார்த்து இந்த பசங்களுக்கு பண்ணுறேன் பாருங்களேன். பாக்கெட் மாவு விற்கும் கடையில், இந்தியன் ஸ்டோரில். இருந்தாலும் நான் அரிசி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேன். ஆனால் இந்த பசங்க இதை சாப்பிடவே இல்லைங்க. ஆதவாது ஒன்று எடுத்து சாப்பிட்டான், முகில் சும்மா தொட்டு கூட பார்க்கல. இதனால தான் நான் எதுவுமே பண்ணவே மாட்டேன். எனக்கு எரிச்சலாக இருக்கும். நம்ம சமைச்சு கொடுத்து நம்மளை பாராட்ட கூட வேணாம் நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்கன்னா கூட நமக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். இந்த பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. இதே கடையில் வாங்கிட்டு வந்து பிஸ்கட்டு இந்த கண்ட கருமத்தையும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பானுங்க. இந்த சிப்ஸு இதுகெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னா அவ்வளோ ஆர்வமாக உட்காந்து சாப்பிடுவானுங்க. எவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், ஆனால் சாப்பிடவே மாட்டானுங்க. அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா பூ மாதிரி வந்து வந்துடும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, வெறப்பாகவே இருக்காது. நம்ம நைட்டு அடுத்த நாள் காலையில் வர கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். என் ஹஸ்பண்ட்க்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருக்கு இப்போ பண்ணி கொடுத்தேன்னா அவர் சொன்னார், இந்த கொலை பேசாமல் ப்ரூனையில் ஒரு கொலக்கட்டை கடை போட்டுடலாம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நல்லா இருந்துச்சு இது. இதெல்லாம் நம்மளோட பாரம்பரிய ஸ்நாக்கு, இந்த கொலக்கட்டை இதெல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இந்த நடுவில் ஸ்டஃப் பண்ணிலாம் பண்ணுவாங்க தெரியுமா, உள்ளே அந்த பூரணம் மாதிரி வச்சு தேங்காய்லாம், அந்த கொலக்கட்டைலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வீடியோஸ்லலாம் அது அது வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். இதே மெத்தடு தான், ஆனால் நம்ம பச்சரிசி மாவை மட்டும் மிக்ஸ் பண்ணணும். இந்த கருப்பட்டி எதுவுமே போடாமல் மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே தனியாக நம்ம பூரணம் ரெடி பண்ணி வச்சு உள்ளே வச்சு பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ கொலக்கட்டைலாம் சாப்பிட்டுட்டு மழையும் பெஞ்சிட்டு இருந்துச்சு வெளியில், அந்த மழைக்கு நல்லா இருந்துச்சு இதம்மா. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா படிக்க உட்காந்துட்டோங்க. ஏன்னா அந்த பசங்களுக்கு எக்ஸாம் போயிட்டுருக்கா, டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுக்கணும்ல, அதனால் மலாய் தான் உட்காந்து சொல்லி கொடுத்துட்ருந்தேன். இங்கிலீஷ் கூட ஓகே, மலாய் தான் அந்த பசங்களுக்கு இன்னும் அந்த டிஃப்ரென்ஸே தெரியலை. அது கூட ஓகே, முகில் வந்து கொஞ்சம் இப்போ தானே சின்ன பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன் டெய்லி.
ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே சாப்பிட்டுட்டு ஒன்று லேப்டாப் பார்க்கணும், இல்லைனா தூங்கணும் தான் பார்க்குறானுங்க. படிக்க கூப்பிட்டோம்னா ஏதாவது சாக்கு போட்டு சொல்லிக்கிட்டு அப்படியே நேரத்தை கடத்திகிட்டே இருக்கானுங்க. ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.